Bigg Boss season 9 ஆரம்பிச்ச முதல் நாளே திவாகர் மற்றும் கெமி மற்றும் பிரவீன் இவங்க 3 பேத்துக்கும் இடையில ஒரு பிக் கான்வர்சேஷன் வந்து போயிருக்கு. என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்த்துடலாம். பிக் பாஸ் நிகழ்ச்சியுடைய 9வது சீசன் ஆரம்பிச்சு விறுவிறுப்பா போக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். ஏன்னா முதல் நாளே இவங்க சண்டைய தொடங்கிட்டாங்க. முதல் நாள் நைட்டு எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. அந்த டைம்ல கெமி வந்து திவாகர் கிட்ட ஒரு கொஸ்டின் வந்து கேட்கிறாரு. நீங்க என்ன படிச்சு டாக்டர் ஆனீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அவர் வந்து பிசியோதெரபிஸ்ட் வந்து நான் படிச்சிருக்கேன் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. உடனே கெமி வந்து பிசியோதெரபிஸ்ட் தானே படிச்சிருக்கீங்க, நீங்க எப்படி டாக்டர்னு மென்ஷன் பண்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், திவாகர் வந்து அதெல்லாம் உங்களுக்கு டாக்டர் டெர்ம்ஸ்லாம் உங்களுக்கு எதுவுமே புரியாதுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. இதனால செம கடுப்பான கெமி வந்து, அது எப்படி நீங்க வந்து டைரக்ட்டா எனக்கு வந்து புரியாதுன்னு சொல்லலாம். நீங்க எந்த ஒண்ணு சொன்னாலும் நான் அத கூகுள்ல சர்ச் பண்ணி பார்த்தா எனக்கு வந்து நல்லாவே தெரியும். நான் வந்து படிச்சிருக்கேன். அத வந்து நீங்க புரியாதுன்னு நீங்க எப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்லி கேட்கவும், இவங்க 2 பேத்துக்குள்ள ஒரு கான்வர்சேஷன் வந்து போயிட்டு இருக்கு. அந்த டைம்ல வந்து பிரவீன் வந்து உள்ள என்டர் ஆகுறாரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்க வந்து பிசியோதெரபிஸ்ட் வந்து படிச்சிருக்கீங்க அப்படின்னா, நீங்க வந்து வெறும் டாக்டர் அப்படின்னு மட்டும் போட முடியாது. டாக்டர்ன்னு மென்ஷன் பண்ணணும். கீழ சஃபிக்ஸ்ல வந்து பிடின்னு மென்ஷன் பண்ணணும். நீங்க என்ன தம்பின்னு கூப்பிடுறதால, நான் உங்கள அண்ணன்னு கூப்பிடுறதால, நீங்க கத்தி பேசினா நான் கேட்கணும்னு அவசியமே கிடையாது. எனக்கு மட்டும் இல்லங்க, இந்த வீட்ல வந்து யாருக்குமே கேட்கணும்னு அவசியம் கிடையாது. டீசென்ட்டா சொல்லுங்க, நாங்க எல்லாரும் கேட்டுக்கிறோம் அப்படிங்கிற மாரி சொல்லவும், இவங்க 3 பேத்துக்கு இடையில ஒரு கான்வர்சேஷன் வந்து போகுது. அந்த இடத்துல இருந்து திவாகர் வந்து கொஞ்சம் கடுப்பாகி விலகிட்டாரு. ஸோ இன்னைக்கு வந்து நாமினேஷன் ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஒருவேளை அப்படி ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னா, கண்டிப்பா இந்த வாரம் திவாகர தான் அதிக பேர் வந்து நாமினேட் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாரி தெரியுது. ஸோ நீங்க வந்து இந்த ஒரு சண்டைய பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸ்ல பதிவு பண்ணுங்க.